தர்பூசணி வாங்குனீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை நல்லா கவனித்து வாங்குங்க. ஒரிஜினல் தர்பூசணி வந்து இந்த கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல ரெட்டிஷாக இருந்தது அப்படின்னாக்கா அதில் வந்து ஒரு ரெட் கலர் ஒரு கெமிக்கல் வந்து சிரப்பாக வந்து இன்ஜெக்ஷன் போட்டு உள்ளார வந்து இன்ஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. இதில் வந்து நீங்கள் இன்ஜெக்ட் பண்ணால் அந்த இன்ஜெக்ட் பண்ண இடத்த வந்து நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. ஊசி மூலமாக அந்த சிரப்பை வந்து ரெட் கலர் சிரப்பை வந்து அது ஸ்வீட் சிரப்பாக தான் இருக்கும். ஆனால் பக்கா கெமிக்கல் சிரப்பு அதை வந்து உள்ளார வந்து இன்ஜெக்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அது அந்த பீஸ் வெட்டி வைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாங்க நல்லா பயங்கர ரெட்டிஷாக இருக்கும். அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரிஜினல் பழத்தோட கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லா பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து ரெட்டிஷாக இருக்காது உங்களுக்கு. ஒரு பேர்ல் கலர், பேர்ல் ரெட்டிஷாக தான் உங்களுக்கு வந்து ஒரு லைட் கலர் வந்து ரெட்டிஷாக தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் தொடச்சிங்கனாக்கா அந்த கெமிக்கல் வந்து அதில் ஒட்டும். அப்படி ஒட்டிருந்ததுனாக்கா அது வந்து உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த தர்பூசணி பழத்தை வந்து சாப்பிடாதீங்க, அது வந்து கேன்சர் உண்டு பண்ணும். அதனால் வந்து தர்பூசணி வாங்கினீங்கனாக்கா கண்டிப்பாக வந்து இதை செக் பண்ணி பாருங்கள். அந்த பீஸ் வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருந்ததுனாக்கா அந்த பீஸ் வந்து வாங்காதீங்க. பீஸ் கட் பண்ணி போட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, கடையில் விற்பாங்க இல்லைங்களா. முடிஞ்ச அளவுக்கு வந்து முழு தர்பூசணி பழமாக வந்து கட் பண்ணி முழு பழமாக வாங்குங்க. முடியாத பட்சத்தில் அந்த பீஸ் போட்டிருக்கிறது வந்து நல்ல ரெட்டிஷாக இருந்ததுனாக்கா அது கண்டிப்பாக வந்து அதை வாங்கி சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக அது வந்து இன்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பார்வைக்கு நல்லா வந்து விற்பனைக்காக வந்து அந்த மாதிரி அதை பண்ணுறாங்க. கேர்ஃபுல்லாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. குழந்தைங்கள்லாம் யார் வாங்கி சாப்பிட்டாலும் அதை வந்து கொஞ்சம் கவனித்து கேர்ஃபுல்லாக வாங்கி சாப்பிடுங்க. Thank you.